வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெயா ராஜசேகரன். தலைப்புச் செய்திகள். இந்திய எல்லைக்குள் ஊடுருவ முயன்ற இரண்டு பயங்கரவாதிகள் சுட்டுக்கொலை. ஆபரேஷன் சிவசக்தி என பெயரிட்டுள்ளதாக ராணுவம் தகவல். நாடு முழுவதும் மூன்று வருட குறுகிய காலத்திற்குள் நூற்று நாற்பத்தி நான்கு வந்தே பாரத் ரயில்கள் இயக்கம். ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பெருமிதம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆண்டுகளில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி நான்கு சதவீதமாக இருக்கும். சர்வதேச நிதியம் கணிப்பு. இன்று விண்ணில் செலுத்தப்படுகிறது இந்திய அமெரிக்க கூட்டு தயாரிப்பான நிசார் செயற்கைக்கோள். புவியின் மேற்பரப்பில் ஏற்படும் சிறிய மாற்றங்களையும் கண்டறிய நடவடிக்கை. எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகளுக்கான கலந்தாய்வு தொடங்கியது. சிறப்பு பிரிவுக்கு நேரடியாகவும் பொது பிரிவுக்கு ஆன்லைன் வழியாகவும் நடைபெறுகிறது. தான் ஏற்றிய மின் கட்டண உயர்வு குறித்து தானே விமர்சிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. மாநில தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா விமர்சனம். கீழடி ஆய்வறிக்கைக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளிக்க வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். கழிப்பறையில் கூட ஊழல் செய்து கொள்ளையடிக்கும் திமுக அரசின் அராஜகம் முடிவுக்கு கொண்டு வரப்படும். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் திட்டவட்டம். கவின் ஆணவ கொலையில் குற்றம் சாட்டப்பட்ட சுர்ஜித் மீது பாய்ந்தது குண்டர் சட்டம். நெல்லை மாநகர காவல் ஆணையர் சந்தோஷ் உத்தரவு.
தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய இரண்டாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஒரு கோடி கல்வி நிதியை வழங்க உத்தரவிடக் கோரிய வழக்கு உச்சநீதிமன்றத்தில் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி விசாரணை. ஹைதராபாத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நடிகர் பிரகாஷ் ராஜ் ஆஜர். சூதாட்ட செயலி வழக்கில் சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் நடவடிக்கை. ரஷ்யாவில் கம்சட்கா தீபகற்பத்தில் இன்று அதிகாலை எட்டு புள்ளி எட்டு ரிக்டர் அலகில் நிலநடுக்கம். ரஷ்யா, ஜப்பான், பசிபிக் தீவு நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை. ரஷ்யா, ஜப்பான், ஹவாய் தீவுகளை தாக்கியது சுனாமி. கம்சட்கா தீபகற்பத்தில் நான்கு மீட்டர் உயரத்திற்கு எழுந்த அலைகளால் பொதுமக்கள் அச்சம். இந்தியாவுக்கு சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை. கடலோர பகுதி மக்கள் தேவையின்றி அச்சப்பட வேண்டாம் என மத்திய அரசு அறிவுறுத்தல். ஹமாஸ் உடனான போரை நிறுத்தாவிட்டால் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்போம். இஸ்ரேலுக்கு இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் எச்சரிக்கை. தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை குறைவாக பெய்துள்ளது. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். விரிவான செய்திகள். இந்திய எல்லைக்குள் ஊடுருவ முயன்ற இரண்டு பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த நடவடிக்கைக்கு ஆபரேஷன் சிவசக்தி என பெயரிட்டுள்ளதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. உளவுத்துறை தகவலை அடுத்து ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்டத்தில் பயங்கரவாதிகளை தேடும் பணி இந்திய ராணுவத்தின் ஒயிட் நைட் கார்பஸ் என்ற தலைமையில் நடைபெற்றது. இந்த நடவடிக்கையில் இரண்டு பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் காவல்துறையுடன் இணைந்து ராணுவத்தின் விரைவான நடவடிக்கை மூலம் பயங்கரவாதிகளின் சதித்திட்டம் முறியடிக்கப்பட்டதாகவும் அவர்களிடம் இருந்து ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் மூன்று வருட குறுகிய காலத்திற்குள் நூற்று நாற்பத்தி நான்கு வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அமைச்சர், நாடு முழுவதும் தற்போது நூற்று நாற்பத்தி நான்கு வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுவதாக தெரிவித்தார்.
இந்த ரயிலின் செயல்பாடு மிகவும் ஊக்கமளிப்பதாக உள்ளதாகவும் இதன் காரணமாக அனைத்து மாநிலங்களிலிருந்து இதுபோன்ற ரயில்களுக்கான கோரிக்கைகள் அதிகரித்து வருவதாகவும் அவர் கூறினார். நடுத்தர வர்க்கத்தினர் மற்றும் குறைந்த வருமானம் கொண்டவர்களின் நலனுக்காக அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக கூறிய ரயில்வே அமைச்சர், கடந்த சில ஆண்டுகளில் பொது வகுப்பு ரயில் பெட்டிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது என்றார். ரயில்களில் உள்ள மொத்த எண்பத்து இரண்டாயிரம் பெட்டிகளில் எழுபது சதவீதம் பொது மற்றும் ஏசி அல்லாத பெட்டிகள் என்று அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.
जब शताब्दी और राजधानी इंट्रोड्यूस हुई थी माननीय अध्यक्ष जी, जितने समय में देश के सारे राज्यों को कवर किया गया, अगर उस समय को कंपेयर करें, करीब करीब दो से दो दशक से अधिक समय लगा था। आज माननीय प्रधानमंत्री जी ने वंदे भारत जब इंट्रोड्यूस की, तीन साल के शॉर्ट टाइम फ्रेम में देश के सारे के सारे राज्यों को कवर किया। एक सौ चौवालीस सर्विसेज आज वंदे भारत की चल रही है और देश भर से इसका बहुत अच्छा फीडबैक आता है। सभी मान्यवर सांसद महोदय, जैसे अभी मान्यवर सांसद जी ने एक और वंदे भारत की डिमांड की है, देश भर से उसका डिमांड आता है और आपका डिमांड भी मैंने नोट किया है, मंचेरियल से संबंधित उसकी फिजिबिलिटी जांच करें।
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் ஆண்டுகளில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி நான்கு சதவீதமாக இருக்கும் என சர்வதேச நிதியம் கணித்துள்ளது. முன்னதாக ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக பொருளாதார கண்ணோட்டத்தில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆறு புள்ளி இரண்டு சதவீதமாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆறு புள்ளி மூன்று சதவீதமாகவும் இருக்கும் என்று சர்வதேச நிதியம் கணித்திருந்தது. உலகின் வேகமாக வளரும் பெரிய பொருளாதாரமாக இந்தியா திகழ்வதாக சர்வதேச நிதியம் மீண்டும் கூறியுள்ளது. ஏப்ரல் மாதத்தில் எதிர்பார்த்ததை விட மிகவும் சாதகமான சூழலே இந்த உயர்வுக்கு காரணம் என்று கூறியுள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை கணிப்புகள் காலண்டர் ஆண்டை அடிப்படையாக கொண்டவை என்றும் நிதியாண்டு தரவுகளின் அடிப்படையில் இந்தியாவின் வளர்ச்சி கணிப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆறு புள்ளி ஏழு சதவீதமாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆறு புள்ளி நான்கு சதவீதமாகவும் இருக்கும் என்று நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இந்திய அமெரிக்க கூட்டு தயாரிப்பான நிசார் செயற்கைக்கோள் இன்று விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. புவியின் மேற்பரப்பில் ஏற்படும் சிறிய மாற்றங்களையும் கண்டறியும் நடவடிக்கையாக இந்த செயற்கைக்கோள் உருவாக்கப்பட்டுள்ளது. இஸ்ரோ நாசா இடையே கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின்படி புவியின் மேற்பரப்பு மாற்றங்களை கண்காணிப்பதற்காக நிசார் என்ற செயற்கைக்கோளை செலுத்த முடிவு செய்யப்பட்டது. பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் இரண்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி இரண்டு கிலோ எடையில் நிசார் செயற்கைக்கோள் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த செயற்கைக்கோளில் இரண்டு முக்கிய ரேடார் தொழில்நுட்பங்கள் உள்ளன. இவை இரண்டும் இணைந்து புவியின் மேற்பரப்பை மிக விரிவாகவும் நுணுக்கமாகவும் படம் பிடித்து அனுப்பும் என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். அதாவது பனிரெண்டு நாட்களுக்கு ஒருமுறை மொத்த பூமியையும் அங்குலம் அங்குலமாக நிசார் செயற்கைக்கோள் படம் பிடித்து அனுப்பும்.
வனப்பகுதிகள், நிலங்களில் ஏற்படும் மாறுதல், நிலநடுக்கம், சுனாமி போன்ற இயற்கை பேரழிவுகள் குறித்து நிசார் செயற்கைக்கோள் ஆராய உள்ளது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த செயற்கைக்கோள் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து இன்று மாலை ஐந்து நாற்பது மணிக்கு G S L V F sixteen rocket மூலம் ஏவப்பட உள்ளது. சிரியா மக்களுக்கு மனிதாபிமான உதவி தொகுப்பை இந்தியா அனுப்பியுள்ளது. இது தொடர்பாக சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், ஐந்து மெட்ரிக் டன் சரக்குகள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் இதில் புற்றுநோய் எதிர்ப்பு, நுண்ணுயிர் எதிர்ப்புகள் மற்றும் உயர் இரத்த அழுத்த எதிர்ப்பு மருந்துகள் உள்ளிட்ட அத்தியாவசிய உயிர்காக்கும் மருந்துகள் அடங்கும் என்றும் கூறினார். இந்தியா சிரியாவிற்கு தொடர்ந்து மனிதாபிமான உதவிகளை வழங்கி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உத்தரகாண்டில் கார்பெட் புலிகள் காப்பகத்தில் அமைக்கப்பட்டுள்ள புலிகள் பாதுகாப்பு படையில் அக்னி வீரர்கள் நேரடியாக சேர்க்கப்படுவார்கள் என அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி அறிவித்துள்ளார். சர்வதேச புலிகள் தினத்தை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், புலிகள் மற்றும் அவற்றின் வாழ்விடங்களை பாதுகாப்பது, வேட்டையாடுவதை தடுப்பது மற்றும் வனவிலங்கு குற்றங்களை எதிர்த்து போராடுவதை நோக்கமாக கொண்ட இந்த சிறப்பு படை செயல்படும் என்றார். எண்பதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இதில் நியமிக்கப்பட்டு வனப்பகுதிகளில் ரோந்து செல்வது, உளவுத்துறை தகவல்களை சேகரிப்பது மற்றும் வேட்டைக்காரர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது உள்ளிட்ட பணிகள் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். மரக்கடத்தல், சட்டவிரோத சுரங்கம், ஆக்கிரமிப்பு மற்றும் மனித வனவிலங்கு மோதல் போன்ற பிரச்சினைகளையும் இந்த படை கையாளும். ட்ரோன்கள், தெர்மல் இமேஜிங் மற்றும் ஜிபிஎஸ் கண்காணிப்பு போன்ற மேம்பட்ட தொழில்நுட்பங்களுடன் பொருத்தப்பட்ட இது வன பாதுகாப்பை கணிசமாக மேம்படுத்தும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சூதாட்ட செயலி வழக்கில் சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் ஹைதராபாத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நடிகர் பிரகாஷ் ராஜ் ஆஜரானார். சட்டவிரோத சூதாட்ட செயலிகளின் விளம்பரங்களில் நடித்ததாக பிரகாஷ் ராஜ் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. இது தொடர்பாக இன்று நடைபெற்ற விசாரணையின் போது தான் ஒரு ஆன்லைன் சூதாட்ட செயலியுடன் ஒப்பந்தம் செய்திருந்ததாகவும், ஆனால் அதன் செயல்பாடுகள் குறித்து கவலைகள் எழுந்ததால் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டிலேயே அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்துவிட்டதாகவும் பிரகாஷ் ராஜ் விளக்கம் அளித்துள்ளார். ஆன்லைன் சூதாட்ட செயலிகளால் பலர் பணத்தை இழந்து தற்கொலை செய்து கொள்ளும் சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் இதுபோன்ற சட்டவிரோத செயலிகளுக்கு விளம்பரம் செய்ததாக நடிகர் விஜய் தேவர்கொண்டா, ராணா ரகுபதி உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது பிரபலங்கள் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
சரோஜினியோட சின்ன பையன் வினோத்துக்கு என்னடா பிரச்சனை?
பைபாஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
அவர் நெஞ்சில சாஞ்சி அழணும், நிறைய பேசணும்.
பணம் வேணும்ல, வந்து வாங்கிட்டு போக சொல்லுமா.
நான் நம்ப மாட்டேன்.
அவர் அந்த வார்த்தை சொன்னதும் நான் முழுசா நம்பலம்மா. கனவா நனவான்னு தெரியல.
நான் நிச்சயமா வரேன். எனக்கு அந்த பணம் வேண்டாம்.
சரோஜினி திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது ஐந்துக்கு நமது டிடி தமிழில் காணத் தவறாதீர்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. கழிப்பறையில் கூட ஊழல் செய்து கொள்ளையடிக்கும் திமுக அரசின் அராஜகம் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை மாநகராட்சியின் ஆயிரத்து இருநூற்று அறுபது இடங்களில் உள்ள பத்தாயிரம் பொது கழிப்பறைகளை சுத்தம் செய்வதற்காக தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் இதுவரை ஆயிரம் கோடி ரூபாய் செலவிட்டப்பட்டும் பொது கழிப்பறைகளின் தரம் மிக மோசமாக உள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் கடும் அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள பெரும்பாலான பொது கழிப்பறைகளில் தண்ணீர், கதவு, தாழ்பால் போன்ற அடிப்படை வசதிகள் இல்லாமல் தரையெல்லாம் கரை படிந்து துர்நாற்றம் வீசுகின்றன என்பது திமுக அரசின் ஊழல் முகத்தை நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதாகவும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். ஊழல் முறைகேடுகளுக்கு பெயர் போன திமுக தனது ஆட்சியின் இறுதி காலத்தில் கழிப்பறையிலும் கொள்ளையடித்து கஜானாவை நிரப்பிக்கொள்ள துணிந்துள்ளது அருவருக்கத்தக்கது என்று கூறியுள்ள நயினார் நாகேந்திரன், இந்த ஆட்சியை அரியணையில் இருந்து அகற்றினால் மட்டுமே தமிழகம் புத்துணர்வு பெறும் என்று தெரிவித்துள்ளார். தான் ஏற்றிய மின் கட்டண உயர்வு குறித்து தானே விமர்சிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி என மாநில தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஜெயலலிதா இருக்கும் வரை மத்திய அரசின் உதய் மின் திட்டத்தில் அவர் கையெழுத்து போடவில்லை என்றும், அவர் மறைந்த பிறகு ஓடோடி போய் கையெழுத்து போட்டு தமிழ்நாட்டை வஞ்சித்தது எடப்பாடி பழனிசாமிதான் என்றும் கூறியுள்ளார். இது ஊருக்கே தெரிந்த போதும் இன்று அவரே மின் கட்டணம் உயர்ந்துவிட்டது என நீலிக்கண்ணீர் வடித்திருப்பதாக டி ஆர் பி ராஜா விமர்சித்துள்ளார். இப்படி தானே ஏற்றிய மின் கட்டண உயர்வை குறித்து தானே பேசி வரும் பழனிசாமி மத்திய அரசின் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை குறித்து ஏன் பேச அஞ்சுகிறார் என்றும் அந்த அறிக்கையில் டி ஆர் பி ராஜா கேள்வி எழுப்பியுள்ளார். கீழடி ஆய்வறிக்கைக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் கீழடி அருங்காட்சியகத்தை பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், அதிமுக ஆட்சியில்தான் கீழடி அகழாய்வு பணிகள் முதன் முதலாக மேற்கொள்ளப்பட்டதாக கூறினார். முப்பத்து ஒன்பது அகழாய்வுகளில் முப்பத்து மூன்று அகழாய்வு பணிகள் அதிமுக ஆட்சியில்தான் நடைபெற்றதாக கூறிய எடப்பாடி பழனிசாமி, தமிழர்களின் பெருமையை உலகிற்கு பறைசாற்றியது அதிமுக அரசுதான் என்றார். மத்திய அரசு கேட்டதற்காக சரியான விளக்கத்தை திமுக அரசு கொடுத்ததா என தெரியவில்லை என்ற அவர், கீழடி ஆய்வறிக்கைக்கு ஒப்புதல் பெற வேண்டியது திமுக அரசின் கடமை என்றார். முன்னதாக திருப்புவனத்தில் போலீஸ் விசாரணையின் போது உயிரிழந்த இளைஞர் அஜித்குமாரின் குடும்பத்தினரை எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேசினார். அஜித்குமாரின் படத்திற்கு அஞ்சலி செலுத்திய அவர் அவரது தாய் சகோதரர் நவீன்குமாருக்கு ஆறுதல் தெரிவித்தார்.
நெல்லை கவின் ஆணவ கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட சுஜித் மீது குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க மாநகர காவல் ஆணையர் சந்தோஷ் உத்தரவிட்டுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுக மங்கலத்தை சேர்ந்த கவின்குமார் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நெல்லை பாளையங்கோட்டையில் படுகொலை செய்யப்பட்டார். காதல் விவகாரத்தில் காதலியின் சகோதரன் சுஜித் என்பவர் கவின்குமாரை வெட்டி கொலை செய்தார். இந்த சம்பவம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் கவின்குமாரை கொலை செய்த சுஜித் போலீசில் சரணடைந்தார். விசாரணையில் கவின்குமார் காதலித்த இளம்பெண் மணிமுத்தாறு பட்டாலியனில் சப் இன்ஸ்பெக்டர்களாக பணியாற்றும் சரவணன் கிருஷ்ணகுமாரியின் மகள் என்பது தெரிய வந்தது. போலீஸ் தம்பதியின் மகனான சுஜித் தனது அக்காளை காதலித்த கவின்குமாரை ஆணவ கொலை செய்துள்ளார். இச்சம்பவம் தமிழகத்தையே உலுக்கிய நிலையில் பெண்ணின் பெற்றோர் இருவரும் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பெண்ணின் பெற்றோரை கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து கவினின் உடலை வாங்காமல் மூன்றாவது நாளாக கவினின் பெற்றோரும் உறவினர்களும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகளுக்கான கலந்தாய்வு இன்று தொடங்கியுள்ளது. சிறப்பு பிரிவுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் அரசு பள்ளி மாணவர்களுக்கான கலந்தாய்வு இன்று நேரடியாகவும் பொது பிரிவுக்கு ஆன்லைன் வாயிலாகவும் நடைபெறுகிறது. தமிழகத்தில் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் அரசு ஒதுக்கீட்டுக்கு ஆறாயிரத்து அறுநூறு எம்பிபிஎஸ் இடங்களும் ஆயிரத்து ஐநூற்று எண்பத்து மூன்று பிடிஎஸ் இடங்களும் உள்ளன. இதில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இட ஒதுக்கீட்டில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு நானூற்று தொன்னூற்று ஐந்து எம்பிபிஎஸ் இடங்களும் நூற்று பத்தொன்பது பிடிஎஸ் இடங்களும் ஒதுக்கப்படுகிறது. மேலும் தனியார் கல்லூரிகளில் நிர்வாக ஒதுக்கீட்டுக்கு ஆயிரத்து எழுநூற்று முப்பத்து ஆறு எம்பிபிஎஸ், ஐநூற்று முப்பது பிடிஎஸ் இடங்கள் உள்ளன. எம்பிபிஎஸ், பிடிஎஸ் இடங்களுக்கு நடப்பு கல்வியாண்டு மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிப்பது கடந்த ஜூன் ஆறில் தொடங்கி இருபத்தி ஐந்தாம் தேதியுடன் நிறைவடைந்தது. இந்நிலையில் அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளின் அரசு மற்றும் நிர்வாக ஒதுக்கீட்டு எம்பிபிஎஸ், பிடிஎஸ் இடங்களுக்கான முதல் சுற்று பொது கலந்தாய்வு சுகாதாரத்துறை இணையதளத்தில் இன்று காலை பத்து மணிக்கு தொடங்கியது. அதேபோல் சென்னை அண்ணா சாலையில் உள்ள அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை வளாகத்தில் இன்று நேரடியாக சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு நடைபெறுகிறது. தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய இரண்டாயிரத்து இருநூற்று தொன்னூற்றோரு கோடி கல்வி நிதியை வழங்க உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி விசாரணைக்கு வருகிறது. தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி வழங்க கோரிய வழக்கில் நாளை மறுநாள் விசாரணைக்கு வருகிறது என உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய், நீதிபதி வினோத் சந்திரன் அமர்வில் நாளை மறுநாள் இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் பிரதமரின் மலிவு விலை மக்கள் மருந்தகத்திற்கு ஏழை எளிய பொதுமக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு உள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை காணலாம்.
பிரதம மந்திரியின் ஜன் ஆசாத் யோஜனா மக்கள் மருந்தகம் திட்டத்தை பாரத பிரதமர் திரு narendramodi அவர்கள் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கி வைத்தார். ஏழை எளிய மக்களுக்கு குறைந்த விலையில் உயிர்காக்கும் மருந்துகள் கிடைக்க வேண்டும் என்பதே இதன் ஒரு முக்கிய நோக்கமாகும். மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ள சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய் போன்ற நோய்களுக்கு எண்பது சதவீத மருந்துகள் தரமான மருந்து குறைவான விலையில் பாரத பிரதமர் தொடங்கப்பட்ட மக்கள் மருந்தகத்தில் கிடைக்கின்றன. தரமான மருந்து குறைவான விலையில் மக்கள் அதிகமாக பயனடைந்து வருகின்றனர். பயனடைந்த பயனாளிகள் கூறுகையில்,
எனக்கு சர்க்கரை வியாதி ஒரு நாலஞ்சு வருஷமாக இருக்குது. நான் வந்து வெளியில் மாத்திரை வாங்கிட்டு இருந்தேன் தனியாரில். வாங்கிட்டு இருந்தப்போ எனக்கு பக்கத்தில் ஒருத்தர் சொன்னார், ம மத்திய அரசு இங்கே மெடிக்கல் திறந்துருக்காங்க, அங்கே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து வாங்கி பயனடைஞ்சேன். வெளியில் வாங்கினா நாலு அஞ்சாயிரத்துக்கு ஆகும், இங்கே வந்து ரெண்டாயிரத்துக்கு தான் வருது. இதை அறிவித்த மத்திய அரசுக்கு மிகவும் நன்றி, நெஞ்சார்ந்த நன்றி.
ஹார்ட் பேஷண்ட்டு அஞ்சு வருஷமாக வெளியில் டேப்லெட் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன் ப்ரைவேட்டில். இப்போ மத்திய மெடிக்கலில் வாங்குறதுனால எனக்கு வெளியில் வாங்குறதை விட மத்திய மெடிக்கல் வாங்குறது மூணு சில்லறை தான் வருது. வெளியில் வாங்கும்போது ப்ரைவேட்டில் வாங்கும்போது எனக்கு ஏழு சில்லறை வந்துட்டு இருந்தது. இப்போ மத்திய மெடிக்கல் வாங்குறதுனால எனக்கு ரொம்ப மலிவு விலைங்கும்போது ரொம்ப ஆதாயமாக இருக்குது. இதை அறிவித்த மத்திய கவர்மெண்ட்டுக்கு என் மனமார்ந்த நன்றி.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள கள்ளக்குறிச்சி, சின்னசேலம், தியாகதுருகம், கச்சிராயப்பாளையம், திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை ஆகிய பல்வேறு பகுதிகளில் மக்கள் மருந்தகம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த மருந்தகங்களில் கிடைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மருந்துகள் பிரபல நிறுவனங்களின் விலையை விட ஐம்பது சதவீதம் முதல் தொண்ணூறு சதவீதம் வரை கிடைக்கின்றன. DD tamil news செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் என் முருகேசன்.
இனி வருவது மாநில செய்திகள்.
காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் பரணிபுத்தூரில் நடைபெற்ற தமிழக அரசு திட்டங்கள் முகாமை மாநில குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் பார்வையிட்டார். அப்போது முகாமில் பொதுமக்களிடமிருந்து மனுக்கள் பெறப்பட்டு பதிவு செய்வதை ஆய்வு மேற்கொண்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். பின்பு அங்கு அமைக்கப்பட்டுள்ள மருத்துவ முகாமையும் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பேருந்து நிலையத்தில் தமிழக அரசு போக்குவரத்து துறையின் சேலம் மண்டலம் சார்பில் புதிய பேருந்துகள் தொடக்க விழா இன்று நடைபெற்றது. இதில் மாநில உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு எட்டு வழித்தடங்களில் பேருந்து சேவையை தொடங்கி வைத்தார். இந்த பேருந்து சேவைகள் மூலமாக தொழிலாளர்கள், மாணவர்கள், பெண்கள் அதிக அளவில் பயன்பெறுவர் என்று அமைச்சர் தெரிவித்தார். உடன் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் பிரகாஷ், மதியழகன் உள்ளிட்ட பலர் இருந்தனர்.
நெற்பயிர்கள் செழித்தோங்கி அறுவடை அதிகரித்து நாடு செழிப்படைய வேண்டும் என்பதற்காக தமிழகத்தில் உள்ள கோவில்களில் நிறை புத்தரிசி பூஜை ஆண்டுதோறும் தை மற்றும் ஆடி மாதம் நடைபெறுகிறது. கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவிலில் ஆடி மாத நிறை புத்தரிசி பூஜை இன்று அதிகாலை நடைபெற்றது. இதையொட்டி அதிகாலையில் அறநிலையத்துறைக்கு சொந்தமான வயல்களில் இருந்து நெற்கதிர்கள் அறுவடை செய்யப்பட்டு அறுவடை சாஸ்தா கோவிலில் இருந்து மேளதாளம் முழங்க பகவதி அம்மன் கோவில் கொண்டுவரப்பட்டு சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. பின்னர் நெற்கதிர்கள் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. விழுப்புரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விவசாயிகள் தங்கள் விவசாய பொருட்களுக்கு வியாபாரிகள் உரிய விலை வழங்குவதில்லை என்றும் பணப்பட்டுவாடா உடனடியாக வழங்கவில்லை என்றும் காலதாமதம் ஏற்படுத்தி விவசாயிகள் அலைக்கழிக்கப்படுகின்றனர் என்றும் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை விவசாயிகள் முற்றுகையிட்டு புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீசார் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து சாலை மறியல் கைவிடப்பட்டது. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவரும் தமிழகத்தில் தேவதாசி முறையை ஒழித்தவருமான டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையாரின் நூற்று நாற்பதாவது பிறந்த நாள் விழா இன்று கொண்டாடப்படுகிறது. இதை முன்னிட்டு புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அமைக்கப்பட்டுள்ள முத்துலட்சுமி ரெட்டியின் சிலைக்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அருணா, சட்டமன்ற உறுப்பினர்கள் முத்துராஜா, சின்னதுரை உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதையடுத்து திருச்சி மாவட்டம் முசிறி அருகே ஆமூர் கிராமத்தில் காவிரி ஆற்றின் நடுவே ஆறு மாடுகள், மூன்று நாய்கள் உள்ளிட்ட கால்நடைகள் சிக்கிக் கொண்டதாக மாவட்ட நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து கமாண்டர் கலையரசன் தலைமையிலான அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்புப் படை வீரர்கள் படகு மூலம் சென்று கால்நடைகளை மீட்டனர்.
அமெரிக்கா சீனா வர்த்தக பேச்சுவார்த்தையில் தற்போதைய வரி நிறுத்தத்தை மேலும் தொன்னூறு நாட்கள் நீட்டிக்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்கா சீனா இடையே இறக்குமதி வரி தொடர்பாக வர்த்தக போர் நிலவியது. இதை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் ஸ்டாக்ஹோமில் இரு நாடுகளுக்கும் இடையே இரண்டு நாட்கள் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதில் ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதியுடன் காலாவதியாக உள்ள தற்போதைய தொன்னூறு நாள் வரி நிறுத்தத்தை நீட்டிக்க முயற்சிப்பதாக ஒப்புக்கொண்டனர். இது தொடர்பாக பேசிய சீன பிரதிநிதி லீ செங்ஹாங் அதிகரித்து வரும் வரி நிறுத்தத்தை தொடர இரு தரப்பினரும் விரும்புவதாக கூறியுள்ளார். இருப்பினும் இறுதி முடிவு அதிபர் டிரம்பிடம் உள்ளது என்று அமெரிக்க கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட் தெரிவித்துள்ளார். காசாவில் போரை நிறுத்தாவிட்டால் பாலஸ்தீன நாட்டை பிரிட்டன் அங்கீகரிக்கும் என்று அந்நாட்டு பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அறிவித்துள்ளார். காசா மோதலை மையமாக கொண்ட அமைச்சரவை கூட்டத்தில் பேசிய அவர், இஸ்ரேல் சில நிபந்தனைகளை நிறைவேற்ற தவறினால் ஐநா பொதுச்சபைக்கு முன்னதாக பாலஸ்தீனத்தை நாடாக இங்கிலாந்து ஆதரிக்கும் என்று கூறினார்.
காசாவில் பசி பஞ்சம் பரவி வரும் நிலையில் ஹமாஸுடனான இரண்டு ஆண்டு கால போரை நிறுத்த வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். காசாவில் நடந்து வரும் ராணுவ நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வருதல், மேற்கு கரையில் இஸ்ரேல் உடனான இணைப்பு திட்டங்களை நிறுத்துதல் மற்றும் இரு நாட்டு தீர்வை இலக்காக கொண்ட ஒரு அமைதி செயல்முறைக்கு உறுதியளித்தல் ஆகியவற்றை இஸ்ரேல் ஏற்க வேண்டும் என நிபந்தனைகள் விதித்துள்ளார். சுமார் நூற்று நாற்பது நாடுகள் பாலஸ்தீன அரசை முறையாக அங்கீகரித்தன. பிரான்ஸ் கடந்த வாரம் நடைபெற்ற ஐநா கூட்டத்தில் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதாக உறுதியளித்தது. ரஷ்யாவில் கம்சட்கா தீபகற்பத்தில் இன்று அதிகாலை எட்டு புள்ளி எட்டு ரிக்டர் அலகில் நிலநடுக்கம் ஏற்பட்டதால் ரஷ்யா, ஜப்பான், பசிபிக் தீவு நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்தின் பசிபிக் கடற்கரையில் இன்று அதிகாலை எட்டு புள்ளி எட்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது ஜப்பானில் கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஏற்பட்ட மெகா நிலநடுக்கத்திற்கு பிறகு சமீபத்திய ஆண்டுகளில் ஏற்பட்ட மிக சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்களில் ஒன்று இதுவாகும். பூகம்பத்தை தொடர்ந்து பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையம் பரவலான எச்சரிக்கைகளை விடுத்தது. ரஷ்யா, ஜப்பான் மற்றும் பசிபிக் முழுவதும் உள்ள தீவு நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்தின் சில பகுதிகளில் மூன்று முதல் நான்கு மீட்டர் உயரத்திற்கு கடல் அலைகள் எழுந்தன. இதனால் கடலோரங்களில் இருந்து பொதுமக்கள் அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். இதுவரை எந்த உயிரிழப்புகளோ அல்லது சேதமோ ஏற்படவில்லை என்று ஜப்பான் அமைச்சரவை செயலாளர் தெரிவித்தார். சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டதால் ரஷ்யா, ஜப்பான், பசிபிக் தீவு நாடுகளில் உச்சக்கட்ட பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கு சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை என்றும், எனவே மக்கள் தேவையின்றி அச்சப்பட வேண்டாம் என மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. பங்குச்சந்தைகள் தற்போது ஏற்றத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் நூற்று ஐம்பத்து ஐந்து புள்ளிகள் அதிகரித்து எண்பத்தோராயிரத்து முப்பத்து நான்கு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி நாற்பத்தோரு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி நான்காயிரத்து எண்ணூற்று அறுபத்தி இரண்டு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி ஏழு காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்து இருநூற்று பத்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் தங்கம் நானூற்று எண்பது ரூபாய் அதிகரித்து எழுபத்து மூன்றாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி கிராம் ஒன்று நூற்று இருபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எண்பது காசாகவும் டீசல் விலை தொன்னூற்றி இரண்டு ரூபாய் முப்பத்து ஒன்பது காசாகவும் உள்ளது.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நடைபெற்ற தென்னிந்திய ஹாக்கி போட்டியில் தமிழ்நாடு காவல்துறை அணி முதலிடம் பெற்றது. மன்னார்குடியில் தென்னிந்திய ஹாக்கி போட்டி கடந்த நான்கு தினங்களாக நடைபெற்றது. தமிழ்நாடு காவல்துறை அணி, ஜிஎஸ்டி மற்றும் வணிக வரித்துறை அணி, கிரேட்டர் சென்னை சிட்டி போலீஸ் அணி, தெற்கு ரயில்வே அணி உள்ளிட்ட பல்வேறு அணியினர் இதில் கலந்து கொண்டு விளையாடினர். இப்போட்டியின் இறுதி ஆட்டத்தில் சுங்க வரித்துறை அணியும் தமிழ்நாடு காவல்துறை அணியும் மோதின. இதில் தமிழ்நாடு போலீஸ் அணி முதலிடம் பெற்றது. வெற்றி பெற்ற அணிக்கு முதல் பரிசாக சுழற்கோப்பை மற்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசு தொகையும், இரண்டாம் பரிசாக சுழற்கோப்பை மற்றும் நாற்பதாயிரம் ரூபாய் பரிசு தொகையும் வழங்கப்பட்டது. மூன்றாம் பரிசாக முப்பதாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை பதினோரு சதவீதம் குறைவாக பெய்துள்ளது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் இயல்பாக நூற்று பதினேழு புள்ளி ஏழு மில்லிமீட்டர் மழை பொழியும் நிலையில் இதுவரை நூற்று நான்கு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் மழை பொழிந்துள்ளது. ஆனால் நாடு முழுவதும் இயல்பை விட ஏழு சதவீதம் அதிக பருவமழை பெய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் இயல்பான அளவான நானூற்று பதினெட்டு புள்ளி ஒன்பது மில்லிமீட்டரை விட நானூற்று நாற்பத்தி ஏழு புள்ளி எட்டு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதில் இதில் குறிப்பாக மத்திய பிரதேசம், குஜராத், தாத்ரா நகர் ஹவேலி, டயூ டாமன், ஜார்க்கண்ட் மற்றும் அசாம் போன்ற பகுதிகளில் இருபது முதல் ஐம்பத்து ஒன்பது சதவீதம் வரை அதிக மழையை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை ஐந்து மணிக்கு. வணக்கம்.